Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கல்லையா. திருப்பத்தூரில் அடியாட்களுடன் வீட்டை இடித்த தம்பி காவல் நிலையத்தில் புகார். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் நகராட்சி உட்பட்ட ஈஎல் ராகவானந்தா நகர் பகுதியைச் சேர்ந்த கண்ணாராவ் இறந்துவிட்டார். இவருடைய மகன்கள் நரேந்திர ராவ் வயது எண்பத்தி ரெண்டு மற்றும் சுரேந்தர் ராவ் ஆகிய இருவரும் இந்த பகுதியில் பூர்வீக சொத்துடன் வாழ்ந்து வந்தனர். சுரேந்தர் ராவ் மேலும் ஹவுசிங் போர்டு பகுதியில் தனியாக வசித்து வருகிறார். அதனைத் தொடர்ந்து நரேந்திர ராவ் சுமார் நாற்பத்தைந்து வருட காலமாக இவருக்கு சொந்தமான வீட்டில் வசித்து வருகிறார். மேலும் இந்த வீட்டின் பின்புறம் உள்ள இடம் சுரேந்திர பாபுக்கு சொந்தமானதாக இருப்பதாகவும் தெரிகிறது. ஆனால் அதனை முறையாக வழி பெறாமல் சுரேந்திர ராவ் ஆட்களுடன் வந்து சொத்து தனக்கு சொந்தம் என கூறி வீட்டை இடித்துள்ளார். மேலும் இச்சம்பவம் குறித்து நரேந்திர ராவ் நகர காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். மேலும் திருப்பத்தூரில் வீட்டை காலி செய்ய வேண்டும் மற்றும் சொத்து பிரச்சனை என்றால் இந்த அடியாட்கள் குழு மட்டுமே முதலில் வந்து மூளையாக செயல்பட்டு வருகிறது. இந்த குழு மீது பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை எழுந்துள்ளதாக கூறப்படுகிறது. திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் நா. வெங்கட்.